அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் அது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பெயர்களுக்கு நான் பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்கான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த Thowmiya அப்படிங்கிற பேருடையவங்க குடும்பத்திலே, சொந்தக்காரங்களே, நட்பு வட்டாரத்திலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தின் மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சு ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெறவங்க ஸ்க்ரீனை ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் கரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையும் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ள போவோம். Thowmiya என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், சிரிச்ச முகமாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட், நகைச்சுவை பிரியராக இருப்பீங்க. மூணாவது பாயிண்ட், சாதுரியமான பேச்சு திறமை உண்டு. நாலாவது பாயிண்ட், வாய் பேச்சால பிரச்சனைகளையும் சந்திச்சிருவீங்க. அஞ்சாவது பாயிண்ட், உங்களுக்கு அடுத்த பிறந்த இளைய சகோதரம் அம்மா வயத்துல அபாசனோ அல்லது குறைஞ்ச வயசுல இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க. ஆறாவது பாயிண்ட், அழகானவங்களா இருப்பீங்க. ஏழாவது பாயிண்ட், அட்ராக்டிவான தோற்றம் உண்டு. எட்டாவது பாயிண்ட், அம்மா சொல் பேச்சை கேட்டு நடப்பீங்க. ஒன்பதாவது பாயிண்ட், ஃப்ரெண்ட்ஸு பார்ட்னரால கண்ணீர் வடிக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. பத்தாவது பாயிண்ட், உங்களுக்கு அண்ணன் அக்கா இருந்தாங்கன்னா அவங்க கூட கருத்து வேறுபாடுகள் உண்டு. 11வது பாயிண்ட், குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் இருக்கும். 12வது பாயிண்ட், உங்க நீங்கள் இருக்கக்கூடிய வீடே வந்து இறந்தவங்களை புதைச்ச இடத்து மேலே வீடு கட்டியிருப்பீங்க. 13வது பாயிண்ட், உங்கள் குடும்பத்திலேயே ஒருத்தங்க கிணத்துல விழுந்து இறந்து போயிருப்பாங்க. ஸோ இதுக்கெல்லாம் அவசியம் சாந்திகள் தேவை. இது சம்மந்தமான டீட்டெயில்ஸுக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. 14வது பாயிண்ட், உங்கள் அப்பா வந்து உங்கள் தாத்தாவுக்கெல்லாம் திதி தர்ப்பணமே சரியாக கொடுத்துருக்க மாட்டாது. பித்ரு சாபம் அவசியம் திதி தர்ப்பணங்களை கொடுக்கணும். 15வது பாயிண்ட், சொந்தக்காரங்க பகையாவாங்க. 16வது பாயிண்ட், அப்பா குடும்பம் வந்து சாமியாடி குடும்பமாக இருக்கும். 17வது பாயிண்ட், மைண்ட் டெப்ரெஷன் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்குங்க. 18வது பாயிண்ட், முயற்சிகளை தடைகளை சந்திப்பீங்க. 19வது பாயிண்ட், அப்பா அல்லது தாத்தாவுக்கு 2 தாரம் இருக்கும். 20வது பாயிண்ட், ஒரு குழந்தை உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்துருக்கும். 21வது பாயிண்ட், பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. 22வது பாயிண்ட், பூர்வீக சொத்துக்களை வம்பு வில்லங்கும் தடைகள் சந்திச்சிருப்பீங்க. 25வது பாயிண்ட், இளம் வயதிலே அப்பா இறந்திருப்பீங்க. இல்லைன்னா அப்பாவுக்கு ஏதாவது ஒரு ஹெல்த் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். 24வது பாயிண்ட், ஆண் குழந்தை நினைச்ச ஒரு மனக்கவலை இருக்குங்க. ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசுடைய ஃபியூச்சர் நினைச்ச ஒரு கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். 25வது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்தையும் அவ்வளோ சீக்கிரம் யாருக்கிட்டையும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கிட மாட்டீங்க. 26வது பாயிண்ட், லவ் ஃபெயிலியர் உண்டு. 27வது பாயிண்ட், வரட்டு பிடிவாத குணம் உண்டு. 28வது பாயிண்ட், கணவர் வந்து ஃபைனான்சியல் ரீதியாக ரொம்பவே கஷ்டப்படுவார். 29வது பாயிண்ட், மாமனாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. 30வது பாயிண்ட், ஒன்று உங்களுக்கு திருமணம் தாமதமாகும், இல்லைன்னா குழந்தை பாக்கியம் தாமதமாகும். 31வது பாயிண்ட், ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக அமானுஷ்ய விஷயங்கள்ல அதிகமாக ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். 32வது பாயிண்ட், அப்பா வழியில அத்தையோ அல்லது அத்தைக்கு பிறந்த பெண்ணோ இளம் வயதிலே இறந்திருப்பாங்க. அவங்க தெய்வமாக இருக்காங்க. அவங்க அவசியம் அவங்களை வழிபடணும்.
33வது பாயிண்ட்டு, அப்பா வழி சொந்தக்காரங்களை இதனால் எந்த பிரயோஜனமும் இருக்காது. 34வது பாயிண்ட்டு, அப்பா வழி சொந்தக்காரங்களை வெறுப்பீங்க. 35வது பாயிண்ட்டு, அப்பா வழியில் விபத்து மூலமாகவோ தற்கொலை செஞ்சோ துர்மரணம் அடைஞ்சவங்க கொண்டு அவங்களை நினச்சி ஆத்மசாந்தி அவசியம் செய்யணுங்க. 35வது பாயிண்ட்டு, அப்பா வழியில் ஒரு பெண்ணுக்கு அநியாயம் நடந்து அந்த பெண்ணுடைய சாபம் இருக்குதுங்க. அவசியம் அந்த பெண் சாப நிவர்த்தி தேவை. 36வது பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் பெருசாக எதிர்பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏமாற்றமே இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்காம இருந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இந்த அனுபவத்தில் நல்லா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். 37வது பாயிண்ட், அப்பா எமோஷனல் டைப்பாக இருப்பார். 38வது பாயிண்ட்டு, மேரேஜுக்கு அப்புறம் தனி கொடுத்தன போயிருவீங்க. 39வது பாயிண்ட், யார்ட்டே பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. 40வது பாயிண்ட், படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலை தான் அமையும். 41வது பாயிண்ட், தூக்க பிரியராக இருப்பீங்க. 42வது பாயிண்ட், அம்மாவுக்கு வந்து யூரினரி பிரச்சனை, ஹிரண்யா பிரச்சனை, அது கல்லடிப்பு பிரச்சனையெல்லாம் அவதிப்படுவாங்க. 43வது பாயிண்ட், கூட வேலை பார்க்கவங்கிற பகையாக வாங்க உங்களை பற்றி போட்டு கொடுப்பாங்க. 44வது பாயிண்ட், காஸ்ட்லியான வீடு, காஸ்ட்லியான கார் உங்களுக்கு அமையும். 45வது பாயிண்ட், வரவும் செலவும் சரியாக இருக்கும், சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. 46வது பாயிண்ட், திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் உண்டு. 47வது பாயிண்ட், அத்தை கூட கருத்து வேறுபாடு உண்டு. 48வது பாயிண்ட், மாமியாருடனும் கருத்து வேறுபாடு இருக்கும். 49வது பாயிண்ட், அம்மா மேலே அதிகமான பாசம் வச்சிருப்பீங்க. 50வது பாயிண்ட், உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம் முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்க நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சுடலை மாட சுவாமி அல்லது முண்டன் சுவாமி தாங்க. இத்துடன் Thowmiya என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சு 50 பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை சின்ன அதிகமாக உள்ள துல்லியமாக சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.